நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா கரெக்டா அந்த போலீஸ் அதிகாரியும் ஃபோன் பண்ணி கேட்கறாரு. என்னதான் ஃபோன் பண்ணி கேட்டாலும் அந்த இடத்துல அவர் வந்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லை. கன்ஃபார்ம் சொல்றேன், இந்த இடத்துக்கு கார்த்திக் வரல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஹைதராபாத்துக்கு கார்த்திக் வரவே இல்லையா, அப்ப என்ன ஆனாரு ஏதானாரு அப்படின்னு சொல்லிட்டு பரபரப்பா ஒரு பக்கம் விசாரணை அதிகாரினே போயின்னு இருக்கு. இந்த இதுக்கு நடுவுல கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்களையும் ஃபாலோ பண்றதுக்கு ஒரு போலீஸே நியமிச்சிருக்காங்க. அந்த போலீஸ் வந்து அஞ்சலி பின்னாடியே போயின்னு இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போகல சார், அவங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு இதாக போயிட்டு அந்த இடத்துல இருந்தா வந்தாங்க, நான் ஹாஸ்பிட்டலும் போய் விசாரிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் ஷாக் ஆயிட்டு திரு திருன்னு முழிக்கிறாங்க. என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமா இதுதான் நடந்தது, இதுதான் நடந்த உண்மை, அவங்க வந்து எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் போல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே அந்த போலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிடுறாரு. கரெக்ட் தான் கௌதம், நீங்களும் இலக்கியாவும் சொன்னது உறுதி தான், அந்த அஞ்சலி தான் ஏதோ ஒன்று பண்ணியிருக்கா எஸ்எஸ்கே கூட சேர்ந்து. எஸ்எஸ்கேவும் எங்கேயுமே காணோமா, எஸ்எஸ்கே ஒரு டூ டேஸாவே ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு அவரை பத்தி நியூஸ் வந்திருக்கு. எஸ்எஸ்கேவும் அஞ்சலியும் நிறைய டைம் ஃபோன் பண்ணி ரெண்டு பேரும் கலந்து கலந்துரையாடி இருக்காங்க. இதுல ஏதோ ஒரு சந்தேகம் இருக்கு, இதை வந்து ட்ரேஸ் பண்ணி நம்ம பார்க்கலாம், இப்போ அவங்க எதனா ஃபோன் பேசி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் நம்பரும் ட்ராக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்ச நேரத்துல ஃபோன் எடுக்கிறாங்க. ஃபோன் பண்ணி அப்படியே சும்மா அஞ்சலி இருந்துன்னு என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, எஸ்எஸ்கே அப்பா கார்த்தியை வந்து இந்த மாதிரி நம்ம கடத்திட்டோன்ற மாதிரி எல்லாரும் சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம நம்பரை ட்ரேஸ் பண்ணாலும் ட்ரேஸ் பண்ணுவாங்க, நம்ம இனிமே இந்த நம்பர்ல பேச தேவையில்ல, நான் புது நம்பர் வாங்கிக்கிறேன், அதுல இருந்து உங்களுக்கு மிஸ் கால் கொடுக்குறேன், அதுல இனிமே பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு கட் பண்ணிடுறாங்க. உடனே அப்பதான் கன்ஃபார்மே வருது, அடடே யாரா இவ சாமி, பணத்துக்கோசரம் கட்டின புருஷனவே கடத்தின்னு இருக்கா, இதெல்லாம் பொண்ணா இதுல வேற எதனடா அப்படின்ற மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க ஒரு பக்கம். ஐயோ கௌதம் கார்த்திகை தானே ஆயிருப்பார் கௌதம், எப்படியான காப்பாத்துங்க கௌதம் சொல்லிட்டு ஒரு பக்கம் இலக்கியா சொல்ல, நீ எதுக்கும் கவலைப்படாத இலக்கியா, கரெக்டா எதனா ஒண்ணு பண்ணி நம்ம எப்படியான காப்பாத்திடலாம். அந்த போலீஸ் அதிகாரம் அதே தான் சொல்றாரு, இலக்கியா மேடம் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, எல்லாமே நம்ம பாத்துக்கலாம். எப்பவுமே ஒரு ஆளு ஒரு திருடன் இருக்கான்னா அந்த திருடன் எல்லாத்துலயும் அவன் ஸ்மார்ட்டா இருக்க மாட்டான், எதனா ஒரு தடயத்தை விட்டு இருப்பான் அவனே அறியாம. இவங்க தடையும் ஏதான ஒண்ணு கிடைக்கும், அதை வச்சு நம்ம பிடிக்கலாம், நீங்க கவலைப்படாதீங்க. எஸ்எஸ்கே ஃபாலோ பண்றதுக்கு அஞ்சலியை ஃபாலோ பண்றதுக்கு நான் ரெண்டு போலீஸ் போறேன், அவங்க வந்து ஃபாலோ பண்ணி எந்த இடத்துல லொகேஷனை கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்ல, நம்ம இலக்கியம் வந்து நானும் ஃபாலோ பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு ஒரு பக்கம் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டா எஸ்எஸ்கே ஃபாலோ பண்றாங்க ஸ்மார்ட்டா. எஸ்எஸ்கே எங்கெங்க போறான் எங்கெங்க வரான்னு சொல்லிட்டு கரெக்டா எஸ்எஸ்கே எங்கேயும் போக மாட்டான், வீட்டுக்கு தான் போவான்னு சொல்லிட்டு நைட் ஆயிருது. அப்போ வந்து இலக்கியா கௌதம் கிட்ட இல்ல இல்ல கௌதம் அப்படியெல்லாம் நம்ம நினைக்கக்கூடாது, கண்டிப்பா எஸ்எஸ்கே எனக்கு தெரிஞ்சு கார்த்தி அண்ணா போவான்னு சொல்லிட்டு சொல்லிட்டு பின்னாடியே போறாங்க. அதே மாதிரி ஒரு பால்ல இருந்து ஒரு குடோனுக்குள்ள போறாங்க. அந்த இடத்துக்கு போயிட்டு ஒரு நிமிஷம் வெளியே சைலண்டா நின்று இந்த பக்கம் அந்த பக்கம் சுத்தி முத்தி பாக்குறாங்க. அதுக்கப்புறம் மெல்ல மெல்ல உள்ள போறாங்க. போயிட்டு அப்படியே கார்த்தி ஒரு பக்கம் பார்த்து என்ன கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. டேய் நீ எதுக்குடா அங்க வந்த, என்ன எதுக்குடா நீ கடத்தினா சொல்றா, இதெல்லாம் உன் வேலைன்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சிச்சு, சொல்லு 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 அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாண்டா நான் தானே கடத்தணும், உன்னால என்னடா பண்ண முடியும், உன்னால ஒரு மயிரும் புடுங்க முடியாது, உன் வேலையை மட்டும் நீ பாத்துக்கிறு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம கார்த்திக்கு சம கோவம் வந்துருது. இதை இப்படியே விடக்கூடாது இந்த பிரச்சனை, இதை மேலும் மேலும் நான் வளர்ப்பேன்டா, உன்னை சும்மா விட மாட்டேன், அதுக்கு நீ உயிரோட போனாதானடா செல்லக்குட்டி, நீ என்னை பார்த்துட்ட, இதுக்கப்புறம் உன்னை உயிரோட அந்த இடத்தை விட்டு நான் அனுப்ப மாட்டேன். அப்படி நீ போனாலும் என் மேல நீ கேஸ் போட்டு என்ன ஒரு பக்கம் பிடிக்க வைக்குவே, அதனால உன்னை எங்கேயும் நான் அனுப்ப போறதில்ல. நீ இனிமே உன் வாழ்நாள் ஃபுல்லா உன்னை இங்கேயே இருக்கணும், இல்லை நீ செத்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே பதிலாக சொல்லிடுறாரு. இதை கேட்டதை நம்மளுக்கே ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு என்னடா இது நம்ம கார்த்திக் வந்த சோதனையாது இந்த மாதிரி எல்லாமா ஆளுங்க இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் காலம் கெட்டு போய் குட்டி சவரா போயின்னு இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.